ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தம்பி பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி வந்து சடங்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் ஊருக்கு போயிட்டுருக்கோம். தாய்மாமன் சீரு, அத்தைமார் சீரு எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி ரெண்டு பேர் வர்றவங்க எங்கள் அக்கா அவங்க தான். எங்கள் மாமா பாருங்கள், வேகமாக போயிட்டுருக்கோம். இது எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருப்புவனம். திருப்புவனத்துலேருந்து உள்ள ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளக்கரை, அந்த ஊர் பேர் வந்து வெள்ளக்கரை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அப்பா பிறந்த ஊர். இது அப்பா பிறந்த ஊர், இந்த ஊர் தான். என் பொண்ணு வரா பாருங்க. நிதானமாக எல்லோரும் ஒன்று சேர்ந்து பொறுமையாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாலே அது ஒரு தனி அழகு தானே ஃப்ரெண்ட்ஸ். வீடு வந்தாச்சு. அவள் ஏஜ் அட்டன் பண்ணால அந்த பொண்ணோட தங்கச்சி தான் ஆராத்தி எடுக்கிறாங்க. மாமாமார்களுக்கு ஆராத்தி எடுக்கிறதுக்கு நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். சின்ன பொண்ணு அவள், ரொம்ப சின்ன பொண்ணு, அவளை வச்சு தான் எடுத்தாங்க. இது வந்து தம்பி ஒய்ஃபு. இது அவன் தான் தம்பி, பெரிய தம்பி. இந்த அவன் தான் பெரிய தம்பி. எங்கள் மாமா வராரு பாருங்கள். சிறப்பாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எல்லோரும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப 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 பொறுமை வேணும்ல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அவ மருமகளுக்கு என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா மோதிரம் எடுத்து போட்டோம். இதோ எங்களால் முடிஞ்சதை எடுத்து போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் பெரிய அக்கா, அந்த பக்கம் நிற்கிற சுடிதார் போட்டு நிற்கிறது எங்கள் அக்கா பொண்ணு. இது வந்து சின்னக்கா, அவங்க வந்து எங்கள் அம்மா. இது வந்து தங்கச்சி. Okay, bye.